நாற்பது வருஷங்கள் நண்பர்களாக இருந்த இளையராஜாவும் எஸ் பி பாலசுப்ரமணியமும் பிரிஞ்சு இருப்பதற்கு காரணம் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் செயல்பாடுதான் என்று கூறப்படுகிறது. அவர்கள் இருவரும் இணைந்து காலத்தால் அழியாத நல்ல இனிமையான பாடல்களை கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில என்னோட பாடல்களை இசை கச்சேரியில் பாடக்கூடாது என்று எஸ்பிபி உள்ளிட்டோருக்கு இளையராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதை கேட்டு அவரோட ரசிகர்கள் மட்டுமல்ல திரைத்துறையினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். எஸ் பி பாலசுப்ரமணியம் திரையுலகிற்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி உலக நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து இசை கச்சேரிகளை நடத்திட்டு வராரு. Canada, Russia, Malaysia, Singapore, Dubai ஆகிய நாடுகளில் இசை நிகழ்ச்சிகள் நடத்திவிட்டு இப்போ அமெரிக்காவிலும் கச்சேரி நடத்த போறாரு. இந்த நிலையில தான் அவருக்கு இளையராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி அவரோட பாடல்களை மேடைகளில் பாட தடை விதித்து இருக்காரு. இதை அறிந்த எஸ் பி பாலசுப்ரமணியம் அவரோட பேஸ்புக் பேஜ்ல இனிமே இளையராஜாவோட பாட்டை நான் பாட போவதே இல்லைன்னு தெரிவிச்சிருந்தாரு. காதும் காதும் வச்ச மாதிரி அவர் அனுப்பிய வக்கீல் நோட்டீஸ இவராவே பேஸ்புக்ல போட்டு இந்த விஷயத்த பெருசுபடுத்திட்டாரு. இப்போ இந்த விஷயத்தை யாரும் பெருசுபடுத்த வேண்டான்னு அவரே சொல்லிட்டு வராரு. இளையராஜாவோட இந்த செயல்பாட்டை நம்ம மேலோட்டமா பார்த்தோம்னா அதில் தவறு இருக்கு. ஆனா அத மனசளவுல ஆராய்ந்து நம்ம பார்க்கும் போதுதான் உண்மை தெரிகிறது. இளையராஜாவோட பாடல்களை டிஜிட்டலில் மயமாக்கும் சில முன்னணி நிறுவனங்கள் அதில் கொள்ளை லாபம் பார்க்கிறார்கள். ஆனால் இளையராஜாவுக்கு அதிலிருந்து ராயல்டி போவதே கிடையாதாம். கடந்த ஆண்டு அமெரிக்காவில் உள்ள ஏழு நகரங்களில் இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக எஸ் பி பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட முன்னணி பாடகர்கள் இளையராஜாவை அணுகினார்களாம். ஆனால் அதற்கு பெரும் தொகையை எஸ்பிபி கேட்டதாக கூறப்படுகிறது. அவர் கேட்ட அந்த தொகையை இளையராஜா கொடுக்காததினால் எஸ்பிபி அமெரிக்காவுக்கு செல்ல முடியவில்லையாம். அதனால் சில பாடகர்களை அழைத்து சென்று இளையராஜா இசை கச்சேரி நடத்தினாராம். இந்த பிரச்சனையை மனசுல வச்சுதான் அமெரிக்காவில எஸ்பிபி இசை கச்சேரி நடத்த இருந்த நேரத்துல இளையராஜா நான் இசையமைச்ச பாடல்களை பாட வேண்டாம் என எஸ்பிபிக்கும் அவரது மகன் சரண் மற்றும் பாடகி சித்ரா ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கலாம் என கூறப்படுகிறது. ஆனா அதை எஸ்பிபியே ஊதி பெருசாக்கி விட்டார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.